அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது UGC NET Paper 2 Tamil தாளுக்குரிய மாதிரி வினாத்தாள் ஒன்றுப்ப. கடந்த 2 நாட்களாக சில மாதிரி வினாத்தாள்கள் பார்த்தோம். அதனை தொடர்ச்சியாக இந்த மாதிரி வினாத்தாள் அமைகின்றது. அதே சமயம் இந்த மாதிரி வினாத்தாளினுடைய லிங்க் நம்முடைய டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்ப. தேர்வு எழுதி பார்ப்பவர்கள் அதில் எழுதி பாருங்கள். சரிங்கப்பா, மாதிரி வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க மாதிரி வினாத்தாளுக்குள் செல்லலாம். முதல் வினா, 8 தொகை நூல்களுள் அகம் பற்றிய நூல்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை 5. கார்கால திருவிழாக்களில் ஒன்றான கார்த்திகை விளக்கு திருவிழாவின் போது மக்கள் ஏற்றி வைத்துள்ள விளக்குகளைப் போல வரிசையாக எங்கும் பூக்கள் பூக்கும்படியாக தலைவனின் வருகையை அறிவிக்கும் தூதாக மழை வந்துள்ளது என்னும் பாடலை கொண்ட நூல். நன்றாக பாருங்கள். கார்காலம் சொல்லிவிட்டார்கள், அதே மாதிரி தலைவனின் வருகை என்று கூறிவிட்டார்கள். மூன்றாவது முக்கியமானது மழை என்று கூறிவிட்டார்கள். எனவே சரியான விடை கார் 40. தமிழில் தோன்றிய முதல் காப்பியம். சரியான விடை சிலப்பதிகாரம். வினாவை நன்றாக கவனிங்கப்ப. தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரம். தமிழில் தோன்றிய முதல் விருத்தப்பாவால் அமைந்த காப்பியம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது சீவக சிந்தாமணி. இந்த இரண்டு வினாக்களுக்கும் அதாவது கருத்துக்களுக்கும் வேறுபாடு இருக்கின்றப்பா. மீண்டும் கூறுகிறேன், தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் என்றால் சிலப்பதிகாரம். தமிழில் தோன்றிய அதாவது விருத்தப்பாவில் அமைந்த முதல் காப்பியம் என்று கேட்டார்களானால் சீவக சிந்தாமணி. சரிங்களா? பிற்கால மெய்கீர்த்தி அமைப்பிற்கு தொடக்கமாக அமைந்த நூல் எது? பதிற்றுப்பத்து. மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று சங்கம் குறித்து கூறும் செப்பேடு. சரியான விடை சின்னமனூர் செப்பேடு. மாங்குடி மருதன் தலைவனாக புலவர் பாடாது ஒழிய என் நிலவரை என்று வஞ்சினம் கூறிய மன்னன். சரியான விடை பாண்டியன் நெடுஞ்செழியன். வஞ்சியும் காஞ்சியும் தம்முள் மாறே என்று இலக்கணம் வகுக்கும் நூல் எது? பன்னிரு படலம். பயண இலக்கிய முன்னோடி எனப்படும் நூல்கள் யாவை? சரியான விடை ஆற்றுப்படை இலக்கியங்கள். பாணர்கள், கூத்தர்கள், விரலியர்கள், பொருணர்கள் இவர்களெல்லாம் ஒவ்வொரு நிலம் வழியாக கடந்து சென்று தாம் விரும்பும் மன்னனை நாடி பரிசில் பெற்று செல்வார்கள். எனவே பயண இலக்கிய முன்னோடி என்று இந்த இலக்கியங்கள் அழைக்கப்படுகின்றன. இந்தியாவின் அஜந்தா குகைகளில் உள்ள ஓவியங்களின் வகை சிதை ஓவியம். The second sex, இரண்டாவது பாலினம் என்ற நூலை எழுதியவர் யார்? சிமாண்டி பியார்.
அடுத்த வினா பொறுத்துக. காரைக்கால் அம்மையார், மீராபாய், அக்கமாதேவி, சக்குபாய். அதாவது இவங்கெல்லாம் அந்த காலத்திலேயே பெண்களுக்காக முன்னுரிமை தந்து போராட்டம் ஏறக்குறைய அவர்கள் மீண்டு வந்தவர்கள் என்பது போன்ற கருத்துக்கள் அமைந்த வினாக்கள். சரிங்களா? இப்ப இந்த பக்கம் காரைக்கால் அம்மையார், மீராபாய், அக்கமாதேவி, சக்குபாய். இந்த பக்கம் மகாராஷ்டிரா, கர்நாடகம், ராஜஸ்தான், தமிழ்நாடு. இப்ப இவர்கள் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள்? காரைக்கால் அம்மையார் தமிழ்நாடு, மீராபாய் ராஜஸ்தான், அக்கமாதேவி கர்நாடகம், சக்குபாய் மகாராஷ்டிரா. அப்ப விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. அடுத்த பொறுத்துக. தகர், சிவல், பூவை, கிளி. இந்த பக்கம் கிளி, பெண் யானை, ஆட்டுக்கிடா, கௌதாரி பறவை. அதாவது புறப்புற வெண்பா மாலையில் பார்த்தோம்னா இறுதியியல் ஒழிப்பு, அது வென்றி அப்படிங்கிறதே அமைந்திருக்கும் அந்த துறைகள், அதனுடைய துறைகள். அதனால அதை பார்த்தோம்னா ஒழிபியலின் மாற்று பேரே வென்றி துறைதான். சரிங்களா? அதில் அமைகின்ற ஒவ்வொரு வென்றிகளுக்கான பொருத்துகள் இங்கே அமைந்திருக்கின்றது. தகர் என்றால் ஆட்டுக்கிடா 1, சிவல் என்றால் கௌதாரி பறவை 2, பூவை என்றால் கிளி 3, கிளி என்றால் பெண் யானை 4. அப்ப விடையானது 3 4 1 2 என்று அமைகின்றது. அடுத்த வினா பொறுத்துக. அம்மை, அழகு, புலன், இழைவு. அதாவது எண் வகை வனப்புகள், தொல்காப்பியர் கூறுகின்ற எண் வகை வனப்புகள். சீரை புணர்த்து தொகுத்தல், சொல் அமைதி, அதாவது சொல்லமைதி, ஓசை அமைதி, பல்லெழுத்துக்கள் வரக்கூடாது, பலருக்கும் தெரிந்த வழக்கு சொல். இப்போ இந்த வனப்புகளை இவற்றோடு கொண்டு பொருத்துதல் வேண்டும். அம்மை என்றால் சொல்லமைதி, ஓசை அமைதி. அழகு என்றால் சீரை புணர்த்து தொகுத்தல் 2. புலன் என்றால் பலருக்கும் தெரிந்த வழக்கு சொல் 3. இயல்பு என்றால் வல்லெழுத்துக்கள் வரக்கூடா 4. அப்ப விடையானது 2 1 4 3 என்று அமைகின்றது. அதாவது அம்மை சொல் மற்றும் அதாவது சொல் அமைதி, ஓசை அமைதி. அழகு என்றால் சீரை புணர்த்து தொகுத்தல், புலன் என்றால் பலருக்கும் தெரிந்த வழக்கு சொல், இயல்பு என்றால் பல்லெழுத்துக்கள் வரக்கூடா. சரிங்களா? அடுத்த பொறுத்துகள். கட்டாய இலவச கல்வி, குழந்தைகள் மைய உதவியியல், குழந்தை திருமண தடை சட்டம், குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு. அதற்கான பிரிவுகள் என்னென்ன? சரிங்களா? இந்த பக்கம் பிரிவு 2B, பிரிவு 2A, 10 9 8, பிரிவு 45. இப்ப விடையை பொறுத்தோம். கட்டாய இலவச கல்வி பிரிவு 45. அதாவது 14 வயது வரைக்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இலவசமாகவும் கட்டாயமாகவும் கல்வி கற்பதற்கான உரிமை இருக்கின்றது என்று கூறும் பிரிவு 45. அடுத்து குழந்தைகள் மைய உதவி எண் 10 9 8.
2. இதை வந்து 1098 படிக்கக்கூடாது. 10 9 8 எளிதாக நினைவில் கொள்வதற்காகவே இந்த எண்ணை இவ்வாறு அமைந்திருக்கின்றார்கள். குழந்தை திருமண தடை சட்டம் பிரிவு 2A 3. குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் பிரிவு 2B 4. அப்ப விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. அடுத்த பொறுத்துகள் பாக்கள், புலவன், வாய், அறிவு. இந்த பக்கம் நூற்கின்ற பெண், இழை, நூற்கும் கதிர், நூற்கும் கை. அதாவது நூல் என்பதற்கான காரணம் தருகின்றது நன்னூல், அதற்கான உவமைகள் இதெல்லாம். பாக்கள் என்பவை இழை, எனவே அது 1. அடுத்து புலவன் நூற்கின்ற பெண்ணாக, அதாவது பாக்களை பாடுகின்ற புலவன், அதனால் அவன் நூற்கின்ற பெண்ணாக 2. வாய் என்பது நூற்கும் கையாக 3. அறிவு என்பது நூற்கும் கதிராக, அது 4. அப்ப விடையானது 2 1 4 3 என்று அமைகின்றது. சரிங்களா? தன் வரலாறு என்னும் பொருள் தருகின்றார். ஆட்டோபயோகிராபி என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? சரியான விடை வில்லியம் டெய்லர். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் திருக்கை அளாவிய கூழ் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? திருக்குறள். அடுத்ததுதான் சுந்தர ராமசாமியின் குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் என்ற புதினத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? லட்சுமி கோன்சாம். அதாவது தமிழ் மொழியிலிருந்து பிற மொழிகளுக்கு, பிற மொழியிலிருந்து தமிழுக்கு என்று மொழிபெயர்ப்பு பகுதிகள் இருக்கின்றன. இதற்கான பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அதனுடைய இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்களா? பெண்கள் இயக்கத்தின் முதல் அலை முக்கியமாக நின்றது. முதல் அலை, அவங்க கேட்கறது முதல் அலை. கல்வி உரிமை, குழந்தை திருமணத்தை ஒழித்தல், வாக்களிக்கும் உரிமை, சமத்துவத்துக்கான உரிமை. சரியான விடை வாக்களிக்கும் உரிமை. இது முதல் அலை. இரண்டாவது அலை சமத்துவத்திற்கான உரிமை. சரிங்களா? அடுத்து தொல்காப்பியர் கூறும் 7 உயிர் நெடில் எழுத்துக்களில் எந்த ஒரு நெடிலை நீக்கி ஓர் எழுத்து ஒரு மொழி என்று நன்னூல் கூறுகிறது? சரியான விடை ஔ. ஔ என்பதை நன்னூல் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஓர் எழுத்து ஒரு மொழி. சரிங்களா? தமிழ் விடுதூது என்ற நூலில் பஞ்சகாப்பியம் என்ற சொற்றொடர் இடம்பெற்றிருக்கிறது. ஐம்பெரும் காப்பியங்கள் என்ற சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர் ஆவார். இரண்டு கூற்றுகளும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, தொல்காப்பியர் யாப்பு முறையை ஒட்டி பாட்டு, உரை, நூல் என்று 7 பெயர்களை குறித்திருக்கிறார். தொல்காப்பியர் யாப்பு இலக்கண செய்திகளை தமது தொல்காப்பியத்தின் செய்யுள் இயலில் விவரித்து கூறுகின்றார். இரண்டு கூற்றுகளும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, 8 தொகை நூல்களானவை தொழில், அளவு, பாட்டு, பொருள் ஆகியவற்றால் தொகுக்கப்பட்டமையால் தொகை என பெயர் பெற்றது.
இத்தொகைக்கு 25 அரசர்களும் 30 பெண்பாற் புலவர்களும் பாடியுள்ளனர். இரண்டு கூற்றுகளும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, மலைபடுகடாம் நவிரமலையின் தலைவனான நன்னன் என்பவனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது. பாணர் நெடுவஞ்சியம், மத்தளம், திணை, திருப்பறை, பஞ்சதாளம், குழல், யாழ் போன்ற பல வகை இசைக்கருவிகளை எடுத்துச் சென்றதாக இந்த நூல் காட்டுகிறது. பார்த்தோமானால் மலைபடுகடாம் பாணர்கள் இதெல்லாம் கொண்டு போனான்னு காட்டுது. ஆனால் பாட்டுடை தலைவன் என்பவன் வேறு. எனவே கூற்று 2 தவறு, அதாவது கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, தென் தமிழ் நாடு என்று பாண்டிய நாட்டை மட்டுமே இளங்கோவடிகள், சேக்கிழார், கம்பர் ஆகியோர் கூறியுள்ளனர். தொல்காப்பியம், திருக்குறள் ஆகியன இங்குதான் அரங்கேற்றப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டு கூற்றுகளும் சரி என்பது சரியான விடை. பெயரறியா ஆசிரியரால் இயற்றப்பட்ட பெயரறியா நூல் என்று அழைக்கப்படும் அற இலக்கியம் திருக்குறள். சரிங்களா? மெய்கண்ட சாஸ்திரங்களுள் ஒன்றாக மதிக்கப்படும் கொடிக்கவி என்னும் பாடல்கள் பாடிய உரை ஆசிரியர் உமாபதி சிவாச்சாரியார். இது என்னங்கம்மா பெயரறியா அப்படின்னு சொல்லி சொன்னா திருக்குறளுக்கு வந்து உண்மையான பெயர் அது கிடையாது. நம்ம பார்த்துட்டோம் வெண்பாவின் இலக்கணம், அதன்படி இது அமைந்ததினால் குறள் வெண்பா அப்படிங்கிற அடிப்படையில, அதே சமயத்துல அதற்கு ஒரு சிறப்பு கொடுத்ததினால் திரு என்று, அதனால் இந்த நூலின் பெயர் திருக்குறள் என்று அமைந்தது. சரிங்களா? அடுத்து கலாப்பிரியாவின் இயற்பெயர் என்ன? சரியான விடை சோமசுந்தரம். அடுத்ததுனா தொல்காப்பியர் திருப்பழுது 6 என்று கூற நம்பியாண்டார் நம்பியோ திருப்பழுது 5 என்று கூறுகிறார். அப்படியாயின் எந்த திருப்பழுது நம்பியாண்டார் நம்பி ஏற்றுக்கொள்ளவில்லை? சரியான விடை வைகறை. என்னங்கம்மா? அதாவது வைகறை விடியல் இந்த இரண்டுமே ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி நம்பியாண்டார் நம்பி கூறுகிறார். அதனால் திருப்பழுது 5 என்று கூறுகிறார். குழல், அழகம், பனிசை, துஞ்சை என்பன மகளின் எவ்வகை ஒப்பனையோடு தொடர்புடையது? சரியான விடை கூந்தல் ஒப்பனை. அடுத்ததாக வரிசைப்படுத்துக. உலக மலையாமை, ஓசை உடைமை, ஆயமுடைத்தாதல், முறையின் வைப்பு. சரியான விடை ஓசை உடைமை, ஆயமுடைத்தாதல், முறையின் வைப்பு, உலக மலையாமை. சரிங்களா? அடுத்த வினா வரிசைப்படுத்துக. மலை, கடல், மழை, அரண். அதாவது ஒரு நாட்டிற்குரிய அரண்களாகவே எவை என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். அதன்படி சரியான விடை இவை. கடல், மலை, மழை, அரண் என்று கூறுகின்றார். அடுத்ததாக வரிசைப்படுத்துக. திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. 10 பாட்டு நூல்கள். அப்படி சில நூல்கள் வரிசை மாறுகின்றன. சரியான வரிசை முறை இந்த முதலாக அமைந்திருக்கிறது. திருமுருகாற்றுப்படை, நல்வாடை, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை.
அடுத்த வினா வரிசைப்படுத்துக. நத்தை, புல், கரையான், வண்டு, மாக்கள், மக்கள். அம்மா இதெல்லாம் என்னம்மா? அவர் தொல்காப்பியர் பிரிக்கின்றார் அல்லவா, உயிர் வகைப்பாடு, ஆறறிவு உயிர்கள், அதனுடைய வரிசை முறை. இது சரியான விடை. இந்த ஆ என்கின்ற புல், நத்தை, இது ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு. சரிங்களா? இந்த ஐந்தறிவு கூறும்போது மாக்கள் அப்படிங்கிறதோட அவர் என்ன சொல்றாரு? சிந்திக்கும் திறனற்ற மக்களும் மாக்களே, ஐந்தறிவுல கொண்டு வந்து அடக்கிறார். இந்த குறிப்பை கவனித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்த வினா, தமிழ் கவிஞர் மன்றம். அதாவது பாரதிதாசன் அவர்களுடைய காலகட்டத்தில் 4 கட்டமாக பிரிக்கின்றார்கள். அதுல பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன செய்கின்றார், முதலாவது காலகட்டத்திலேயே தமிழ் கவிஞர் மன்றம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி சில கவிஞர்கள் அதில் இணைகின்றார்கள். அதன்படி இணைந்த கவிஞர்கள் யார் என்பதை பற்றி வரிசை முறைதான் இது. சரிங்களா? சுரதா, தமிழன்பன், அழவள்ளியப்பா, சுதிரயம் இப்படியாக இருக்கின்றார்கள். ஒரு 8 பேர் அந்த மன்றத்துல இருக்கின்றார். அதாவது அவருடைய வாரிசுகள் என்று கூறலாம். சுருக்கமா சொன்னா பாரதிதாசனுடைய வழி பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்பொழுது சரியான விடை இந்த அ என்கின்ற விடை. பாண்டியரை தவிர மற்ற மன்னர்கள் பற்றிய குறிப்புகள் இல்லாத எட்டு தொகை நூல் எது? கலித்தொகை. சரிங்களா? அடுத்த வினா, கவிஞர் கண்ணதாசன் இறுதியாக எழுதிய கவிதை நூல் ஏசு காவியம். முதல் நூல் பார்த்தோமானால் மாங்கனி. சரிங்களா? பள்ளிக்கு செல்லாமல் மரமேடுகள் செல்லிட்டா போன்றோரின் தொடர்பால் தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றறிந்த தமிழ் அறிஞர். சரியானதை கி. ஆ. பெ. விஸ்வநாதம். சரிங்களா? அடுத்த வினா, விளம்பரக்கலை என்னும் நூல் எழுதிய தமிழ் பேராசிரியர். சரியானதை அ. விநாயகமூர்த்தி. புது கவிதையின் இரட்டையர்கள் க. பிச்சமூர்த்தி, குப்பா ராஜகோபாலன் என்று கூறியவர் யார்? சரியான விடை பள்ளி கண்ணன். அடுத்த வினா, பரிபாடல் பற்றிய குறிப்புகள். 4 பாவின் உறுப்புகளும் கொண்ட பாடல் பரிபாடல். வெண்பா உறுப்பாக பரிபாடல் வரும். காம பொருளில் வரும். 25 முதல் 400 அடிகள் வரை கொண்டிருக்கும். அனைத்துமே சரி. எனவே இ என்கின்ற ABCD 4 சரியான விடை. அடுத்ததாக சிற்றிலக்கியம். அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் உறுதி பொருளில் ஏதேனும் ஒன்றை தருவதாக அமைவது. பிரபந்தங்கள் என்றும் இதனை அழைப்பர். பாடப்பெறும் கடவுள் அல்லது மன்னன் அல்லது வள்ளல் ஆகியோருடைய வாழ்வின் ஒரு சிறு கூறு மட்டுமே விளக்கப்பட்டிருக்கும். இதன் எண்ணிக்கை குறைந்தபட்சம் 186, அதிகபட்சம் 417 என்று கூறப்படுகிறது. அனைத்தும் சரியான என்பதே சரியான விடை. ABCD.
அடுத்ததா வடசொல். தொல்காப்பியர் காலத்திலிருந்து தமிழோடு மிக நெருங்கிய தொடர்பு கொண்ட மொழியாக வடமொழி இருந்திருக்கிறது. தொல்காப்பியர் வடக்கில் உள்ள மொழியை பற்றி பொதுவாக வடசொல் என குறிப்பிடுகிறார். அதனால் இச்சொல் பிராகிருதம், பாலி ஆகிய மொழிகளையும் குறிப்பதாய் இருக்க வேண்டும் என்று கேப்போங்கி குறிப்பிடுகின்றார். நால்வகை சொற்களை தொல்காப்பியர் வடசொல் பற்றி குறிப்பிடவில்லை. தமிழ் மொழி மரபுக்கேற்ப மாற்றி எழுத வேண்டும் என்றும் கிடைந்து வருவனவற்றையும் ஏற்றுக் கொள்ளலாம் என்றும் தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். அதாவது தற்சமம் தற்பவம் சொல்லுவோம், அதுதான். இப்ப இதுல என்ன கருத்துனா, இந்த மூன்றாவது கருத்து வந்து தவறு. நால்வகை சொற்களில் தொல்காப்பியர் வடசொல் இல்லை. அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா இயல் சொல், திரிச்சொல், திசை சொல், வடசொல் என்று நால்வகை சொற்கள் கூறுகின்றார். ஆனால் இந்த தவறான தகவல் தரப்பட்டிருக்கின்றது. எனவே அதன்படி இங்கே சரியான விடை என்பது ஏ பி டி என்பது சரியான விடை. அடுத்ததாக யாப்பருங்கல காரிகை. காக்கை பாலினத்தை பின்பற்றி வந்த நூல் இது. தொல்காப்பியத்தில் யாப்பிலக்கணத்தில் இல்லாத பிற்காலத்தில் புழக்கத்திற்கு வந்த பா இனங்களின் இலக்கணங்களும் கூறப்படுகின்றன. அமிர்தசாகரர் முருக கடவுளை வணங்கி நூலை தொடங்குகிறார். கட்டளை கலித்துறையில் அமைந்த யாப்பு இலக்கண நூல் இது. எல்லாமே சரியானதான். ஆனால் அமிர்தசாகரர் அருக கடவுள் என்பது முருக கடவுள் என்று வந்திருக்கின்றது. எனவே மூன்றாவது கருத்து தவறு. அப்ப சரியான விடை ஏ பி டி சரி என்பது ஆகும். அடுத்த வினா, சங்கம் பற்றிய கருத்துக்கள். பரிபாடலில் சங்கம் என்னும் ஒரே சொல் ஒரே இடத்தில் பயிலப்பட்டுள்ளது. அதே சமயம் நல்லா நினைவு வச்சுக்கோங்க, வரம்பில்லாத ஓர் எண்ணை குறிக்கின்றது சங்கம் என்கின்ற சொல். அதை நம்ம வரம்பில்லாத ஓர் இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சரிங்களா. மூவேந்தர்கள் எவரும் சங்கம் குறித்த செயல்களில் ஈடுபடவில்லை. புலவர் குழுவை குறிக்கும் சொல்லாக இது வழங்கப்பட்டிருக்கிறது. இதுவும் பார்த்தோமானால் இந்த மூன்றாவது கருத்து தவறு. எனவே ஏபிபி சரி என்று சரியான விடை. ஒப்பிலக்கியத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் பாவேசு ஐயர். காலையிலும் மாலையிலும் பாடப்படும் பாடல்களின் ராகங்கள் முறையே. சரியான விடை பௌலி மற்றும் கல்யாணி. அதாவது காலையில் பாடப்படும் ராகம் பௌலி, பௌலி அப்படின்னா பூபால ராகம். மாலையில் பார்த்தோம்னா கல்யாணி ராகம் பாடப்படும். அடுத்து 48 அளவன் 10, புலவை 10, புனலாட்டு 10 முதலானவை ஐங்குறு நூற்றின் எத்திணையில் இடம் பெறுகின்றன. சரியான விடை மருதத்திணையில். பன்னாட்டு மொழிபெயர்ப்பு நாள் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? சரியான விடை செப்டம்பர் 30. மொழிபெயர்ப்பியல் அணுகுமுறைகள் என்னும் நூலின் ஆசிரியர். சரியான விடை டாக்டர் இ. சந்திரன் ஆவார். சரிங்கப்பா. ஆக இது வரைக்கும் நம்ம வந்து பல்கலைக்கழக தேர்வுமுறை மாதிரி வினாத்தாள் பார்த்தோம்னா, இப்ப நம்ம பார்த்த இந்த மாதிரி வினாத்தாளுடைய லிங்க் வந்து நம்முடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறோம்ப்பா. எனவே ஒரு முறை எழுதி பார்த்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் இதனோடு இணைக்கின்ற வீடியோக்களின் இது தொடர்பான வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.